ஏதென்ஸ், பிப்ரவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி செய்திகள். வெளிநாட்டுச் செய்திகள். தொடர் நிலநடுக்கம் எதிரொலி. கிரீஸ் நாட்டு தீவில் இருந்து இருபதாயிரம் பேர் வெளியேற்றம். கிரீஸின் சாண்டோரினி தீவு நகரில் கடந்த நாலாம் தேதி நூறுக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது. ஐந்து முதல் ஆறு ரிக்டர் புள்ளிகளில் அளவில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாக அங்குள்ள வீடுகள், சுற்றுலா விடுதிகள் ஆகியவை குலுங்கி சேதமடைந்தது. மேலும் கடலுக்கு அடியில் நூற்றுக்கணக்கான எரிமலைகள் உள்ளதால் அவை வெடித்து சிதறும் அபாயமும் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் அச்சம் அடைந்தனர். நல்வாய்ப்பாக இந்த நிலநடுக்கத்தில் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் சாண்டோரினி தீவு பகுதியை மையமாக கொண்டு அங்கு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக அந்த நாட்டின் புவியியல் ஆய்வு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் அந்த தீவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அந்த தீவில் உள்ள இருபதாயிரம் பேரை கப்பல்கள் மூலமாக பாதுகாப்பாக வெளியேற்றும் பணியில் அந்த நாட்டு அரசு ஈடுபட்டு வருகிறது. தொடர் நிலநடுக்கம் எதிரொலி. கிரீஸ் நாட்டு தீவிலிருந்து இருபதாயிரம் பேர் வெளியேற்றம். ஏதென்ஸ், பிப்ரவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள்.